Moongil channel viewers அனைவருக்கும் மேக்னாவின் அன்பு வணக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நட்பு என்பது அனைவருக்கும் தேவை. அது ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அளிக்கும் ஒரு அழகான உணர்வு. மனிதர்கள் மட்டுமல்ல, பிராணிகளும் உண்மையான நண்பர்களாக இருக்க முடியும். அரவிந்த் ஒரு ஆர்வமுள்ள, மகிழ்ச்சியான 7 வயது சிறுவன் இருந்தாலும், அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய குறைபாடு இருந்தது: தனிமை. அவன் ஒரு சாதாரண பள்ளி மாணவன். அவனுக்கு எதிலும் ஆர்வம் இருந்தாலும், அவன் வீட்டில் தனியாக இருப்பது அவனுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அவன் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகு தனியாக இருக்க வேண்டும். அம்மா, அப்பா இருவரும் வேலைக்குச் சென்று விடுவார்கள். அவன் தோழர்கள் எல்லோரும் சகோதரர்களோ சகோதரிகளோ இருப்பதால் ஒருவருடன் விளையாடும் சந்தோஷம் அவனுக்கு இல்லை. அவன் தனிமையால் சலித்துப் போனான். தனியாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். நண்பர்கள் அவனுக்கு இல்லை. தனிமை அவனுடைய மனநிலையை பாதிக்கத் தொடங்கியது. அவரது பெற்றோர்கள் அவனுக்கு ஒரு நல்ல தோழனாக இருக்கக்கூடிய ஒரு நாயை பெற்றுக் கொடுக்க முடிவு செய்தார்கள். அரவிந்த் நாய்களை மிகவும் விரும்பினாலும், அவன் ஒரு நாயை பராமரிக்க முடியும் என உறுதியாக இருந்ததில்லை. அவன் பெற்றோர்கள் ஒரு குட்டி லாப்ரடோர் நாயைக் கொண்டு வந்தார்கள். அந்த குட்டி மிக அழகாகவும் மழுமழுப்பாகவும் இருந்தது. அதை பார்த்தவுடன் அரவிந்த் மகிழ்ச்சியில் குதித்தான். அவன் அந்த நாய்க்கு லியோ என்று பெயரிட்டான். லியோவின் வருகையால் அரவிந்தின் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட்டது. அவன் இனிமேல் தனியாக இல்லாமல் ஒரு உறுதியான நண்பரை பெற்றிருந்தான். லியோ மிகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. அவன் பள்ளியில் இருந்து வீடு திரும்பியவுடன் லியோ அவனை ஆவலுடன் வரவேற்கத் தொடங்கியது. இருவரும் வீட்டில் ஓடி விளையாட ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக மாறியது. அரவிந்த் லியோவுக்கு உணவளிக்கவும் அதனை பார்த்துக் கொள்ளவும் பழகினான். சில நாட்களில் அவன் அதன் அன்பையும் விசுவாசத்தையும் உணரத் தொடங்கினான். அவன் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. ஒருநாள் அரவிந்த் பள்ளியில் கெட்ட நாள் அனுபவித்தான். அவன் நண்பர்கள் அவனை ஒருபோதும் விளையாட்டில் சேர்க்கவில்லை. அவன் வருத்தமாக வீட்டிற்கு வந்து படுக்கையில் அமர்ந்து அழுதான். லியோ அவனை பார்த்தவுடனே அவன் அருகில் வந்து முகத்தை மெதுவாக நக்கியது. அரவிந்த் லியோவின் அன்பினால் மனம் நெகிழ்ந்தான். அவன் லியோவை அணைத்துக் கொண்டு, நீதான் என் உண்மையான தோழன் என்று சொல்லிக் கொண்டான். ஒரு மழைக்கால இரவு. அரவிந்த் படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்தான். திடீரென்று லியோ கூச்சலிட்டது.
அரவிந்த் எழுந்து பார்த்தபோது வீட்டின் கதவை யாரோ தட்டுவதைக் கண்டான். அவன் பெற்றோர்கள் வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரமாக இல்லை. அவன் பயந்து போய்விட்டான். லியோ கதவின் அருகில் சென்று குரைத்துக் கொண்டே இருந்தது. அரவிந்த் உடனே தன் பெற்றோர்களுக்கு அழைத்தான். சில நிமிடங்களில் அவர்கள் வந்து கதவை திறந்தபோது அங்கிருந்தவன் ஒரு தவறாக வந்த டெலிவரி ஆளாக இருந்தான். லியோவால்தான் அரவிந்த் பாதுகாப்பாக இருந்தான். இந்த சம்பவத்திற்குப் பிறகு அரவிந்த் லியோவுக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டான். அவன் தினமும் லியோவுடன் விளையாட அதற்காக சிறப்பாக நேரம் ஒதுக்கத் தொடங்கினான். லியோவால்தான் அவன் தனிமையை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று உணர்ந்தான்.